நாகர்கோவில் அருகே நகைக்கடையை உடைத்து 55 சவரன் நகை மற்றும் 10 கிலோ வெள்ளி கொள்ளை. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மீனாட்சி கார்டன் பகுதியைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியன். இவர் அஞ்சுகிராமம் பகுதியில் நகைக்கடை நடத்தி வருகிறார். நேற்றிரவு இவர் வேலை முடிந்த பின் இரவு கடையை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். பின்னர் இன்று காலை கடையை திறக்க சென்றபோது கடையில் உள்ள ஷட்டரின் பூட்டுகள் உடைக்கப்பட்டு கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனே அவர் கடையின் உள்ளே சென்று பார்த்தபோது அங்கிருந்த தங்க நகைகள் மற்றும் வெள்ளிப் பொருட்கள் திருடு போயிருந்தது. இதுகுறித்து அஞ்சுகிராமம் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்தது வந்த போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது கடையிலிருந்து 55 சவரன் தங்க நகைகள் மற்றும் 10 கிலோ வெள்ளிப் பொருட்கள் திருடிச் சென்றிருப்பது தெரியவந்தது. மேலும் கொள்ளையர்கள் கடையில் இருந்த சிசிடிவி கேமராவையும் எடுத்துச் சென்றுள்ளனர். இதையடுத்து போலீசார் அந்த பகுதிகளில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர்.